Hi guys, welcome back to my YouTube channel. யூடியூப்பில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன சொல்கிறது, யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் ஏறிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம தான் வீடியோ போடுறதில்ல. சரி என்னடா வீடியோ பண்ணலாம்னு நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். ரெண்டாவது திரு ஐயப்பன் கோயிலுக்கு போனதுனால வீடியோ பண்ண முடியல. போயிட்டு வந்ததுக்கப்புறம் சரி வீடியோ பண்ணலான்னா அந்த ஒரு கேப் விழுந்ததுனால வீடியோ சரியாக பண்ண முடியல. ஆனால் இன்றைக்கி வீடியோ பண்ணலான்னு பார்த்தா இன்றைக்கி ஃபுல்லாக மழை பிடிச்சிக்கிச்சு. சரி ஏதோ வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மழை இடத்துல ஏதோ ஒரு ச ஜாலியாக சாப்பிட்டு
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு ஏதோ பிளான் பண்ணாங்க. ஆட்டுக்கால் பாயா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதான் வீடியோ பண்ண போகிறோம். ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் அடுப்பை தைக்க போகிறோம்.
ம்
கைஸ், கா கால் தேய்க்கிறதுக்கு மச்சான் தான் சப்போர்ட் பண்ணுறான். பேர் வந்து முருகேசன். என்ன காட்டுங்க
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
கேமராமேன் நம்ம வழக்கம் போல் நம்ம சக்தி தான் பண்ணுறாரு. முன்னாடி எங்கள் சரவணன் உட்காந்துக்கிறாரு.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பாக்க?
கொஞ்சம் அப்படியே சரி, கீழே ரெண்டு தட்டு தட்டுறீங்க மாட்டாங்க. ம் ஆஃப் பண்ணு. இடிக்கல.
அதிகமாக ஊற்றி என்ன காட்டுற?
நீங்கள் ஜிஹெச் அட்டை போட்டீங்களா? அப்படியா? ஜிஹெச் அட்டை போட்டீங்களா?
கைஸ், ஆட்டுக்காலெல்லாம் தீச்சி எல்லாம் வெட்டியாச்சு.
என்னண்ணா இதுக்கு அட்டை போடுறதுக்கு என்னண்ணா?
டேய் இருடா வேணாம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வைக்க போகிறோம். வெங்காயம் உரிச்சாச்சு. அடுத்தது நம்ம இது பூண்டு உரிச்சு வச்சுருக்குது, ஏலக்காய், மிளகாய், தக்காளி, மிளகு, இது வந்து கொத்தமல்லி, இது வந்து சோம்பு, சீரகம் இதெல்லாம் இருக்குது. அவ்வளோதான் இருக்குது. அடுத்தது நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இது பேர் என்ன? மறந்துட்டேன்.
வெள்ளை பூண்டு. வெள்ளை பூண்டு.
காய்ஸ் வெங்காயம் உளிச்சாச்சு. அடுத்தது நம்ம வெள்ளை பூண்டும் போட்டுக்கலாம்.
ஆறு போடு, ஆறு போடு, மொத்தமாக ஆறு போடு போதும். நான் கையில் கொடுத்து மட்டும் போடு.
பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணுறோம். மிளகாயும் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒரே இதில் அப்படியே மிக்சியில் ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம்.
பச்சை மிளகாய், தக்காளி பழம்
அடுத்து தக்காளி அரிஞ்சிக்கலாம்.
அந்த இது போடு, அதை கொஞ்சம் கொஞ்சம் இதுலயே போட்டு இது பண்ணிடலாம்.
மூணு தக்காளி காட்டு, மூணு தக்காளி.
அண்ணா மேலே சீவுண்ணா,
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதில் கல்லு வருண்டா.
கம்மி இது நம்ம காட்டில் இல்லை,
ம் கழுவு வேலை தானே
வீடு என்ன லட்சணத்தில் இருக்குது?
கழுவி வச்சுட்டோம். கழுவி தான் வச்சு மேய்ச்சல் கழுவிட்டு தான் மேய்ச்சலில் கழுவி தான் எடுத்துட்டு
உங்கள் காட்டுலையா?
நாம பொள்ளிங்க பேசிகிட்டு இங்கே தான் எல்லாத்துலேயும் வரும்னு நினைக்கிறேன்.
போடு.
கைஸ் இதிலெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம அடித்து எடுத்துக்கலாம்.
ஏங்க ஒரு மாதிரியே சுத்துது?
கழட்டு மச்சான் அதை.
உள்ள இருக்கிற நல்லா கிளறி விடு.
அந்த கத்திடுறோம்.
கைஸ் எல்லாம் ஃபுல்லாக நெஞ்சிருச்சு.
இன்னும் ரெண்டு சுற்றி சுற்றி விட்டு விடு மச்சான்.
மிளகு போட்டுக்கலாம்,
ஆ
ஆ
கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
பத்து ஒன்று பட்டை
தங்கு
இப்படி தூக்கி ஆஃப் பண்ணிடு.
ஜீரகம் போடணும் கொஞ்சம்.
கைஸ் அரைச்சி எடுத்தாச்சு.
சரி போதும்.
போதுமா? திப்பி திப்பியாக இருந்தால் தான் நல்லா இருக்குமா.
ம்
நானும் ரெண்டு மூணு நாளுக்கும் மண் சட்டி என்ன மச்சான்
வீடியோவில் காட்டுமா இது பண்ணுண்டா.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
ஊற்றக்கூடாதான்.
ஒண்ணுமே தெரியலையே.
இடிச்சு வச்சு ஆட்டுக்களை போட்டுக்கலாம்.
கரண்டிங்க
கரண்டி வேறு எடுத்துட்டு வரணும், வாங்கிட்டே வரணும் போய் மேய்ச்சலில் போய் ஆட்டுக்கால் சூப் வச்சு மலை மாட்டத்துக்கு சூப்பராக குடிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் குடிக்கலாம். இந்த மலை மாட்டத்துக்கு ஆளுக்கெல்லாம் சாப்பிடாதீங்க, ஆட்டுக்கால் சூப் வச்சு வீட்டில் நல்லா சாப்பிடுங்க.
நல்லா ஐடியா சொல்கிறான்டா.
ம்
கைஸ் என்னையும் கொஞ்சம் காட்டுங்க கைஸ்.
இருங்க காய்ஸ். ஆ காட்டுவாங்க காட்டுவாங்க.
கைஸ் என்ன கொஞ்சம் காட்டுங்களா?
ஆ
கொட்டிட்டேன் கைஸ்.
அது என்ன
கொட்டுங்க.
கைஸ் அரைச்சி வச்ச கொத்தமல்லி தூள் எல்லாம் கொட்டிக்கலாம். கைஸ் உள்ள கொஞ்சம் காட்டுங்க கைஸ். தெரியுதா கைஸ்?
ம் எவனாவது குடிங்க, வீடியோ பார்த்து குடிங்க.
கைஸ் அரைச்சி வச்ச நம்ம தக்காளி இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம்
ஊத்து ஊத்து.
நினைக்கிறேன்.
கரெக்டாக
உப்பு போட்டுக்கலாம். மழை எடுத்து இன்றைக்கெல்லாம் சூப் வேறு லெவலில் வரும்னு நினைக்கிறேன்.
கொண்டா.
ஃபஸ்ட்டு கொதிச்சேன்னு தெரியல, நல்லா கம்ம கம்மன்னு இருக்குது.
ஆ சும்மா மாத்த.
சரி கைஸ், ஆறு கோளாறுல சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சூப்பு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. கைஸ், நம்ம பெருமையை நாமளே பேச சொல்லிக்கூடாது, நாலு பேர் தான் சொல்லணும். அந்த நாலு பேர் தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறது, அவங்க இல்லை. நம்ம பெருமை நாம தானே சொல்லணும். அதனால் என்ன சொல்லலாம், சூப்பு டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. எதை எப்படியா இருந்தாலும் நீ கேட்டு தானே ஆகணும். சூப்பு சூப்பராக இருக்குதுங்க.